ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் twenty four bar seven live streaming வழக்கம் போல் போர் தாங்க. ஸோ மிக்சர் பாஸ் தான் சொல்லணும் போல். பிக் பாஸ்னு எனக்கு வந்து சொல்லவே தோணல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. பட் வின்னர் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு சபரி, திவ்யா மற்றும் நம்ம பிக்கல்ஸ் விக்ரம், அரோரா அவங்களுடைய ஸ்பீச் டாப் ஃபோருக்கு ஆன ஸ்பீச் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்து பார்ப்போம். இது பெரிய டாபிக் கிடையாது, பட் ஓட்டிங் தான் மெயின். அந்த ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கடி தகவல் வர்றது ஓட்டு ஒர்க் ஆகலைங்க, என்னங்க நீங்கள் மிஸ்டு கால் நம்பரில் ஓட்டு போட்டாலும் போட மாட்டேங்குது, ஹாட் ஸ்டாரில் திடீர்னு பேர் இருக்க மாட்டேங்குது, என்னன்னே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் கிடையாது, டெக்னிக்கல் சைடு தான். இப்போ நீங்கள் பாட்ஸ் நம்பரை வச்சு நீங்கள் ஓட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஓட்டு வந்து ரெஜிஸ்டர் ஆகாது. உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் இருந்தால் நீங்கள் வந்து போடணும் ஹாட் ஸ்டாரில், ஓகேங்களா? நிறைய பாட்ஸ் கால் வருது அப்படின்றதுனால யார் யாருக்கெல்லாம் பாட்ஸ் வந்துச்சோ அவங்களாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட். ஸோ திவ்யாவுக்கும் சபரிக்கும் விக்ரமுக்கும் ஒர்க் ஆகலை அப்படின்னாங்க. So maybe they activated the bots அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இன்னொன்று, இப்படி கூட ஓட்டு கேட்பாங்க சில நேரம், பாருங்கள் சபரிக்கு ஒர்க் ஆகலை, திவ்யாவுக்கு ஒர்க் ஆகலைன்னு சொன்னோடனே நம்ம போய் ஓட்டு போடுவோம்ல செக் பண்ணுறதுக்கு, அப்போ ஒரு ஓட்டு கவுண்ட் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு சீப்பான ஒரு பாலிடிக்ஸ் தான். இதில் எதுவுமே நீங்கள் இன்வால்வ் ஆகாதீங்க, கேட்கவும் கேட்காதீங்க. சும்மா எதையாவது உருட்டிட்டு இருப்பானுங்க, சரியா ஒர்க் ஆகலை ஓட்டு இது அது இதுன்ட்டு. நீங்கள் போங்க, மிஸ்டு கால் சுவிச் ஆஃப் வந்துச்சா ஒரு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஃபேவரட்டான நம்பருக்கு. மிச்சம் யாருக்கும் ட்ரை பண்ணாதீங்க, அவ்வளோதான் மேட்ரு. ஓகே, இந்த நாலு இதில் நீங்கள் எது மீட்டாலும் வேஸ்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. இதில் வின்னர் ஆகிறதுக்கான தகுதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. பட் இப்போ அன்அஃபிஷியலில் என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அஃபிஷியல் ஓட்டிங் வந்துருச்சு. அதில் ஒரு ஷாக்கிங்கான விஷயம், யார் நம்ம ஃபஸ்ட்டு நினச்சோமோ அவங்க ஃபஸ்ட்டு கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டாக வந்திருக்கு. ஸோ அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அடுத்து நம்ம அரோராவுக்கும் ஓட்டு வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very very good. இவங்களும் பாட்ஸ் ஓட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க தமிழ் கிளிட்ஸில். ஸோ கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ முதல் இடத்தில் திவ்யா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள், தொண்ணூற்றி நாலாயிரம் ஓட்டு. அடுத்து சபரி ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், முப்பது சதவீதம் வாக்குகள். அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள், எட்டு புள்ளி எட் எண்பத்தாறு சதவீதம். அரோரா அவர்கள் பதினஞ்சாயிரம் வாக்குகள், அதே தான் கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் அஃபீஷியலில் வேறு கதை. அஃபீஷியலில் சபரி அவர்கள் நம்பர் ஒன் இடத்துல வந்து இருக்கார் அப்படின்றது தான் வந்து இப்போதைக்கு நமக்கு கிடைத்த அப்டேட். இரண்டாம் இடத்தில் திவ்யா கணேஷ் அவர்கள் இருக்கிறார்கள். மூன்றாம் இடத்தில் அரோரா இருக்கிறார்கள். நான்காம் இடத்தில் விக்ரம் அப்படின்றது தான் நம்ம எடுத்துக்கணும். டாப் த்ரீ தான் எனக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ முதல் வந்து சபரி, திவ்யா, அரோரா அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஸோ விக்ரம் தான் டாப் ஃபோரில் முதல் வெளியே போக போகிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்போது வின்னர் சபரிநாதன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. சரியா, சபரிக்கு தான் கொடுக்க போவாங்க அப்படின்ட்டு. பட் ரன்னர் யார் அப்படிங்கிறப்ப திவ்யாவா அரோராவா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. திவ்யா வந்து ஒயில்டு கார்டுலேருந்து வர மாட்டாங்க. இவங்க ஒரு முதல் நாள்லேருந்து எஃபர்ட் போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இவங்க அஞ்சு வாரம் சும்மா தான் இருந்தாங்க. இவங்களும் ஒயில்டு கார்டு தான் சமம். ஸோ திவ்யாவுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது ரன்னருக்கு. பட் சேனல் வந்து புஷ் பண்ணுறானுங்களே ஒரு அஜெண்டா வச்சு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ரன்னர் கண்டிப்பாக அரோராக்கு கொடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டுன்னா சபரி செகண்ட், அரோரா மூன்றாவது திவ்யா, நாலாவது விக்ரம், இப்படி தான் வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மொதல் மட்டும்தான் ஓட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப சபரிநாதனுக்கு டைட்டில் வந்து கன்ஃபார்ம்டு. ஏன்னா கானா வினோத் அவர்களுடைய ஃபேன்ஸும் இப்போ வந்து சபரிக்கு ஓட் போடுறாங்க அப்படிங்கிறது கேள்விப்பட்டேன். ஏன்னா கானா வினோத் சொல்லிட்டாரு சபரிக்கு ஓட்டுன்ட்டு, ப்ளஸ் நம்ம அவங்க ஒய்ஃபும் சொல்லிட்டாங்க ரீசெண்டாக. அதனால் அவருடைய ஓட்ஸ் வந்து அஃபீஷியலில் பயங்கரமாக இருக்குது அப்படின்றாங்க. ஏன்னா கானா வினோத்துடைய ஃபேன்ஸ் எல்லாரும் ஓட்டு போட முடியுது, அவங்களுடைய மக்கள் எல்லாருமே சபரிக்கு வந்து ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ சபரி டைட்டில் வெல்வது உறுதியான தகவலாக இருக்கிறது. ஏன்னா அஃபிஷியல் நல்ல ஒரு லீடு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அன்அஃபிஷியல் வேஸ்ட் தான் வழக்கம் போல், இது வந்து வேஸ்ட் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்ம நம்பி பிரயோஜனம் கிடையாது. So number one Sabari. So Sabari உறுதியானது அஸ்பர் ஸ்கிரிப்ட், எண்டமோல் ஷைனுடைய ஸ்கிரிப்ட் படி முதல் நாளே சொல்லப்பட்டது சபரி தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் காயின் நகர்த்தி உள்ளே வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. பட் ரன்னர் அரோரா, அவ்வளோதாங்க. சரியா? ஸோ வின்னர் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது ஏன்னா சோஷியல் சொசைட்டிக்கு ஒரு ரொம்ப பேடான எக்ஸாம்பிளாக அது இருக்கும். அதனால் இந்த மாமா டிவி வந்து அட்லீஸ்ட் ரன்னர் ஆயிடலாம் அப்படின்றது கூட கொடுத்தாலும் ரன்னர் எவனும் மதிக்க மாட்டான், அது வேஸ்ட்டு தான். அதனால் வந்து இதுதான் இப்போதைக்கு டைமென்ஷன். மற்றபடி மிஸ்ட் கால் ஓட்டு ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரிலாம் உருட்டு உருட்டுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. பாட்ஸ் ஓட்டு வந்து ஒர்க் ஆகாது. உண்மையாக நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா ஒர்க் ஆகும் கண்டிப்பாக. அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு போடுங்க. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் ஒர்க் ஓட்டு போட வேணாங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இது வேஸ்ட்டு தான். மிக்சர் ஃபைனல்ஸ், மிக்சர் சீசனுங்கிறப்ப ஒரு வெங்காயம் தேவையில்லை. பட் மிட் வீக் எவிக்ஷனில் யாராவது தூக்குவாங்க. மேபி அது திவ்யா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. விக்ரம தூக்கி ப்ரொமோட் பண்ணி டாப் த்ரீ கூட கொண்டு வரலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.